வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மேலே கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் சிங்கப்பூர் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
சிங்கப்பூருக்கு செல்ல Visit visa apply செய்வது எப்படி என்பதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். சிங்கப்பூருக்கான விசிட் விசாவிற்கு தகுதியானவர்களா நீங்கள் இருக்கிறீர்களா என்பதை முதலில் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். சில நாடுகளுக்கு குறுகிய காலத்திற்கு விசா இல்லாமல் செல்வதற்கான அனுமதி உள்ளது. சிங்கப்பூர் குடியுறவு கட்டுப்பாட்டு ஆணையத்தின் www.icagovernment.sg என்ற இணையதளம் அல்லது மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபாரின் அஃபேர்ஸ் என்ற இணையதளம் மூலமாக உள்ளூர் சிங்கப்பூர் தூதரகத்திலிருந்து விசா விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்யுங்கள். பதிவிறக்கம் செய்த படிவத்தை முழுமையாகவும் துல்லியமாகவும் பூர்த்தி செய்யுங்கள். தேவையான ஆதார ஆவணங்களை தொகுக்கவும். இதில் சொல்லத்தக்க பாஸ்போர்ட், சமீபத்திய பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படம், பயண ஏற்பாடுகளின் ஆதாரம், தங்குமிடத்தின் ஆதாரம் மற்றும் உங்கள் பயணத்தின் நோக்கத்தை விளக்கும் ஒரு கடிதம் ஆகியவை அடங்கும். பூர்த்தி செய்யப்பட்ட படிவம் மற்றும் ஆதார ஆவணங்களை அருகிலுள்ள சிங்கப்பூர் தூதரகத்தில் சமர்ப்பிக்கவும். சில நாடுகளில் ICA இணையதளம் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட விசா முகவர்கள் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். விசா விண்ணப்ப கட்டணம் பொதுவாக 30 வெள்ளியாக இருக்கும். ஆனால் அது விசாவின் வகை மற்றும் கால அளவுக்கேற்ப மாறுபடலாம். விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும் போது தேவையான கட்டணத்தை செலுத்தவும். அதேபோன்று விசா நம்மிடம் கிடைக்க பொதுவாக கால இடைவெளியானது 3 முதல் 5 வேலை நாட்கள் வரை ஆகும். ஆனால் அது மாறுபடலாம். எனவே உங்கள் பயணத்திற்கு குறைந்தது சில நாட்கள் முன்பு விசாவிற்கு விண்ணப்பிக்கவும். உங்கள் விசா அனுமதிக்கப்பட்டதும் நீங்கள் ஒரு விசா ஸ்டிக்கர் அல்லது மின் விசாவை பெறுவீர்கள். அனைத்து விவரங்களையும் சரிபார்க்கவும். சிங்கப்பூருக்கு பயணம் செய்யும்போது உங்கள் விசா அனுமதி, பாஸ்போர்ட் மற்றும் பிற தேவையான ஆவணங்களை எடுத்து செல்லவும் மற்றும் வருகை சோதனைகளுக்கு தயார் நிலையில் இருங்கள். மேலும் மிக துல்லியமான மற்றும் தற்போதைய தகவல்களுக்கு www.icagovernment.sg என்ற இணையதளம் மூலமாகவும் அல்லது மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபாரின் அஃபேர்ஸ் அருகிலுள்ள சிங்கப்பூர் தூதரகத்தையும் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ்.